வாளாலறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால்.
மீளா துயர் தரிடும் விற்றுவக் கோட்டம்மா நீயாளா புனரருளே பார்ப்பனடியேனே.
வெங்கண் தின்களிரடர்த்தாய் விற்றுவக் கோட்டம்மானே எங்கு போய் உய்கேன் உன் இணையடியே அடையலல்லால்.
எங்கும் போய்க் கரை காணாது எரிகடல் வாய் மீண்டேயும் வங்கத்தின் கூம்பேறும் மாப்பறவை போன்றேனே.
செந்தழலே வந்து அழலைச் செய்திடினும் செங்கமல மந்தரம் சேர் வெங்கதிரோர்கல்லால் அலராவால்.
வெந்துயர் வீட்டாவிடினும் விற்றுவக் கோட்டம்மா உன் அந்தமில் சீர்கல்லால் அகம் குடையமாட்டேனே.
எத்தனையும் வான் மறந்த காலத்தும் பைங்கூ.